அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவியாக, மக்களின் தலைவியாக, உங்களின் தலைவியாக, நாளை எதிர்காலத்தை மாற்றி அமைக்கக்கூடிய வல்லமை பெற்ற சிறந்த தலைவியாக, ஏழை எளிய மக்களின் எளிய மகளாக நின்று உங்களின் ஒருத்தியாக நின்று பணியாற்றுவேன். அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மக்களுக்காகவே வடிவமைத்து வந்த உருவாக்கப்பட்ட கட்சி, மக்களுக்காக இன்று வரை திறன்பட உழைத்து கொண்டிருக்கும் ஒரே கட்சி. முன்னுதாரணமாக அனைத்து திட்டங்களையும் எடுத்து இன்று வரை முறைப்படுத்தி கொண்டிருக்கிறது, செயலாற்றி கொண்டிருக்கிறது. அதிலும் வரும் காலம் கண்டிப்பாக வாய்ப்பளிக்கும். நம்மளுடைய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி அமைக்கும் போது அரசு மக்கள் காப்பீடு பாதுகாவலன் திட்டம் முழுமையாக இலவசமாக கொண்டு வந்து மக்களுக்காக செயல்பாட்டில் வரும். இந்த திட்டம் மக்களுக்குரிய உடல் பரிசோதனை, விபத்து காப்பீடு, விபத்துக்குரிய சிகிச்சை, கால சூழல் காரணமாக ஏற்படும் காய்ச்சல், நோய் தொற்று போன்ற அனைத்துக்கும் அறுவை சிகிச்சை, அதற்குரிய சிகிச்சை, மருந்துகள் அனைத்துமே இலவசமாக கொண்டு வந்து மக்களிடத்தில் செயலாற்றப்படும். அது மட்டுமில்லை, இன்றைய சூழலில் அனைத்து மருத்துவமனைகளிலும் இலவசமாக பார்க்கக்கூடிய ஒரு நல்ல திட்டமாக கொண்டு வந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இதை அனைத்துமே ஏழை எளிய மக்களுக்காக உருவாக்கப்பட்டு செயலாக்கம் செய்யப்படும் என்பதை திறன்பட வலியுறுத்துகிறேன். நன்றி.